அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் தொகுதிகள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் முடிவுகள் நாளை வெளிவர உள்ளது. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியோடு பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் ஏழு கட்ட வாக்குப்பதிவு நிறைவு பெற்றது. ஒன்றாம் தேதி மாலையிலிருந்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த கருத்து கணிப்புகள் அனைத்தும் காங்கிரஸ் கட்சிக்கு பாதகமாகவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாகவுமே வந்துள்ளது. இந்தியா கூட்டணி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது, நூற்றி இருபதிலிருந்து நூற்றி ஐம்பது தொகுதிகள் வரையில் மட்டுமே கைப்பற்ற முடியும் என்றும், காங்கிரஸ் கட்சி அறுபதிலிருந்து எழுபத்தைந்து தொகுதிகள் வரை மட்டுமே கைப்பற்ற முடியும் என்று பல ஊடகங்கள் தொடர்ந்து கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வருகிறது. அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கூட்டணி முன்னூற்றி ஐம்பதற்கு மேற்பட்ட தொகுதிகளை கைப்பற்றி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும், பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்களே பதவி ஏற்பார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, தமிழகத்தில் திமுக கூட்டணியில் அங்கம் வகித்த காங்கிரஸ் கட்சி புதுச்சேரியோடு சேர்த்து பத்து தொகுதிகளை பெற்றது. இந்த பத்து தொகுதிகள் திருவள்ளுவர் தனி தொகுதி, கிருஷ்ணகிரி தொகுதி, கடலூர் தொகுதி, மயிலாடுதுறை தொகுதி, கரூர் தொகுதி, சிவகங்கை தொகுதி, விருதுநகர் தொகுதி, திருநெல்வேலி தொகுதி, கன்னியாகுமரி தொகுதி மற்றும் பாண்டிச்சேரி என்ற தொகுதிகள் ஆகும். இந்த பத்து தொகுதிகளுக்குமான வேட்பாளரை அறிவித்து போட்டியிட்டது காங்கிரஸ் கட்சி. இந்த தொகுதிகளில் எட்டு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் என்றும் இரண்டு தொகுதிகளில் தோல்வி அடையும் என்றும் தினமலர் கருத்து கணிப்பிலும், மற்ற கருத்து கணிப்பில் எட்டு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் என்றும் இரண்டு தொகுதிகளில் இழுபறி என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனை இந்த தொடரில் நாம் காணலாம். திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சசிகாந்த் செந்தில், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பாலகணபதி, தேமுதிகவின் சார்பில் நல்லதம்பி, நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெகதீஷ் சந்தர். திமுக கூட்டணி இங்கு நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் பெற்று வெற்றி பெறுகிறது. பாரதிய ஜனதா கூட்டணி பதினாலு புள்ளி ஒன்று, அதிமுக முப்பத்தி ஒன்று புள்ளி நாலு, நாம் தமிழர் கட்சி நாலு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கோபிநாத் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நரசிம்மன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ஜெயபிரகாஷ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வித்யா வீரப்பன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள்.
காங்கிரஸ் கட்சி நாற்பத்தி இரண்டு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளோடு வெற்றி பெறுகிறது.
பாரதிய ஜனதா கட்சி பத்தொன்பது புள்ளி ஒரு சதவீத வாக்குகளையும், அதிமுக இருபத்தி ஏழு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி பதினொன்று புள்ளி மூன்று சதவீத வாக்குகளையும் பெற்றுள்ளது.
கரூர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ஜோதிமணி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் செந்தில்நாதன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் தங்கவேல் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கருப்பையா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். காங்கிரஸ் கட்சி இங்கு வெற்றி பெறுகிறது. கடலூர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் விஷ்ணு பிரசாத் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்களும், தேமுதிகவின் சார்பில் சிவக்கொழுந்து அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மணிவாசகம் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். கடலூர் நாடாளுமன்ற தொகுதியை காங்கிரஸ் கட்சி கைப்பற்றுகிறது.
காங்கிரஸ் கட்சி ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஒரு சதவீத வாக்குகளையும், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி இருபது புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளையும், அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிக பத்தொன்பது புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி ஒன்பது புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளையும் பெற்றுள்ளது.
மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வழக்கறிஞர் சுதா அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஸ்டாலின் அவர்களும், அதிமுகவின் சார்பில் பாபு அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் காளியம்மாள் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். காங்கிரஸ் கட்சி முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது.
பாட்டாளி மக்கள் கட்சி இருபது புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளையும், அதிமுக இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு சதவீத வாக்குகளையும் பெற்றுள்ளன.
நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதியில் பதினோரு சதவீத வாக்குகளை பெறுகிறது. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கார்த்தி சிதம்பரம் அவர்களும், பாரதிய ஜனதா கூட்டணியில் உள்ள தேவநாதன் யாதவ் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சேவியர் தாஸ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் எழிலரசி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். காங்கிரஸ் கட்சி முப்பத்தி ஐந்து புள்ளி எட்டு சதவீதத்துடன் வெற்றி பெறுகிறது.
பாரதிய ஜனதா கட்சி முப்பது சதவீத வாக்குகளையும், அதிமுக இருபத்தி மூன்று புள்ளி ஆறு சதவீத வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி பத்து புள்ளி ஆறு சதவீத வாக்குகளையும் பெறுகின்றன.
விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாணிக் தாகூர் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ராதிகா சரத்குமார் அவர்களும், தேமுதிக சார்பில் விஜய பிரபாகர் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கௌசிக் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். காங்கிரஸ் கட்சி முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது.
பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளையும், அதிமுக இருபத்தெட்டு சதவீத வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி ஆறு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளையும் பெறுகின்றன.
திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ராபர்ட் புரூஸ் அவர்களும், பாஜகவின் சார்பில் நயினார் நாகேந்திரன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ஜான்சிராணி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சத்யா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திருநெல்வேலி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி முப்பத்தெட்டு சதவீத வாக்குகளையும், காங்கிரஸ் கட்சி முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகளையும் பெறுகிறது.
அதிமுக பதினெட்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளையும் பெறுகிறது. தினமலர் கருத்து கணிப்பின்படி பாரதிய ஜனதா கட்சி முன்னிலையில் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஒரு சில ஊடகங்கள் காங்கிரஸ் கட்சியே இத்தொகுதியில் வெற்றி பெறும் என்றும், ஒரு சில ஊடகங்கள் இத்தொகுதி இழுபறி என்றும் கூறியுள்ளன.
கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் விஜய் வசந்த் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் பசிலியா நசரேத் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மரிய ஜெனிஃபர் அவர்களும் போட்டியிடுகிறார்கள்.
திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி நாற்பது புள்ளி மூன்று ஏழு சதவீத வாக்குகளையும் பாரதிய ஜனதா கட்சி நாற்பது புள்ளி ஒன்பது ஆறு சதவீத வாக்குகளையும் பெற்றுள்ளது.
காங்கிரஸ் கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையே அரை சதவீத வாக்கு வித்தியாசம் மட்டுமே உள்ளது.
இது தினமலர் நாளிதழின் கருத்து கணிப்பாகும். இதேபோன்று அதிமுக பத்து புள்ளி ஒன்பது எட்டு சதவீத வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி ஏழு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளையும் பெற்றுள்ளது. இத்தொகுதியில் ஒரு சில ஊடகங்கள் மட்டுமே இழுபறி என கூறியிருந்தாலும் கூட பல ஊடகங்கள் இத்தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் விஜய் வசந்த் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறி வருகின்றன. நன்றி.